ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கைஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார். கத்திரிக்காய் சாம்பார் இன்னைக்கு நான் வந்து எப்படி வைக்க போகிறேன்னு பாருங்கள். கைஸ், கத்திரிக்காய் எடுத்துட்டேன். கத்திரிக்காய் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். கத்திரிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு செய்ய ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிப்போம். வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிடணும். ஸோ எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. ரைஸ், இப்போ நான் கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து இப்போ தவால போட்டிருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் கத்திரிக்காய் உள்ள போட்டுட்டேன், போட்டாச்சு. இப்போ எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இப்படி தான் செய்வேன். இது இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கரண்டி எடுத்துப்போம். நான் இப்போ தோசை திருப்பி எடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் கொஞ்சம் வணக்கிப்போம். இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா டீப் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது நல்லா கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்க்க என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வணக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டீப் ஃப்ரை ஆகிற பதத்துக்கு டீப் ஃப்ரை ஆகிற பதத்துக்கு வந்து ஆகிட்டு.
கொஞ்சம் ஃபில் பண்ணிப்போம். ஃபில் பண்ணிட்டு இது பார்த்தீங்கன்னா சாம்பார் தூள், சாம்பார் தூள் எடுத்து சாம்பார் தூள் போட்டுப்போம். சாம்பார் தூள் போட்டுப்போம். கொஞ்சம் சாம்பார் தூள், கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கத்திரிக்காய்க்கு அது அந்த டேஸ்ட்டு காய்க்குள்ள டேஸ்ட் போடுறதுக்கு கொஞ்சம் சாம்பார் தூள் சாம்பார் தூள் போட்டுப்போம். போட்டுட்டு சாம்பார் தூள் போட்டாச்சு. இப்போ சாம்பார் தூளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம மறுபடியும் குழம்பு டேஸ்ட்டு பார்க்கும்போது மறுபடியும் ஆட் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம், இல்லை இதே போதும்னாலும் விட்டுறலாம். ஸோ உப்பு போட்டுட்டோம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, உப்பு போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா நம்ம வந்து இது பண்ணுவோம். நல்லா வணக்கி விட்டுப்போம். அந்த ஸ்மெல் வரணும். பட் ஆனால் வந்து அந்த பிரிஞ்சாலுக்குள்ளே நல்லா அந்த கத்திரிக்காய்க்குள்ளே நல்லா ஸ்டஃப் ஆகிற அளவுக்கு அந்த மசாலா பிடிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் அது கொஞ்சம் ஆகட்டும். எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகவும் செய்யணும். பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி பண்ணலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக இப்படி தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் இப்படி பண்ணி பாருங்கள், இதை ட்ரை பண்ணுங்கள். கத்திரிக்காய் பெருசு பெருசாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இப்படி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு அது பாதியாக கட் ஆயிரும். அது வந்து உங்களுக்கு கரெக்ட் ஆயிரும். நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு வந்துடும். இவ்வளோ இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேண்டாம். நம்ம ஃப்ரை பண்ண பண்ண அது நார்மலாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுற காய் கத்திரிக்காய் அப்படிங்கும்போது கொஞ்சம் கரெக்டான இதுக்கு வந்துடும். ஃப்ரை பண்ண பண்ண நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு மாடல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டேன், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருக்கேன் நம்ம தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா எடுத்து அதோட ஆட் பண்ணிப்போம். பச்சை மிளகா எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிப்போம். நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஃப்ரை ஆனால் போதும். இன்னும் கொஞ்சம் மட்டும் இதான போதும். அப்புறம் இன்னொரு பிளேட் எடுத்து சர்வ் பண்ணிவிட்டு அடுத்த இது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னொரு தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பண்ணிவிட்டு அடுத்தது இதை எடுத்து வச்சுட்டு தாளிக்கணும். இப்போ வந்து ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். எடுத்து தனியாக வச்சுட்டு சர்வ் பண்ணி வச்சுட்டு.